வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சிலர் சாமியை கும்பிட்றதில்ல. நான் பார்த்த நிறைய ஒரு 2-3 குடும்பங்கள் இருக்கு.
ம். ம்.
வீட்டில் சாமி படம் கூட கிடையாது, ஒரு தீபம் கூட ஏத்துறதில்ல. அதுக்காக அவங்க தீகா கட்சியும் கிடையாது. ஆனா அவங்க சாமி கும்பிட்றதில்ல. எங்களுக்கு இஷ்டம் இல்லைங்க, எங்களுக்கு அது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
இஷ்டம் இல்லலாம் இல்லை. இப்போ நீங்கள் சாமி இல்லை சாமி இல்லைன்னு சொல்லிட்டு சாமியை பற்றியே பேசுறீங்களா? அந்த மாதிரி தான் வாழ்க்கை. காலையில் எழுந்திரிச்சா ஒரு சாமி கும்பிடுவோம், சாப்பிடும்போது சாமி கும்பிடுவோம், படுக்க போகும்போது சாமி கும்பிடுவோம். இப்படியும் நமக்கு ஒரு 5 வேளை சாமி கும்பிடுவோம். நாளைக்கு நினைப்போம், 5 வேளைக்கு நினைக்கிறோம், கும்பிட்றோம்லோ இல்லையோ நினைக்கிறோம். தீக்காரன் சாமி இல்லைன்னு காலையில சாயங்காலம் வரைக்கும் சாமி இல்லை சாமி இல்லை சாமி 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 சரி.
திட்டிக்கிட்டுனாலும் நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்மா, இன்னொரு சிலையை எப்படி நீ வந்து கும்பிட்றியோ என்னுடைய முப்பாட்டம் மாட்டேன்னு நான் கும்பிட்றேன், அவ்வளோதான். நான் இருக்கு இல்லைன்னு நீ வந்து இங்கே விவாதிக்கிறது நான் இல்லை. படைக்கப்பட்ட பொருள் ஒன்று இங்கே இருக்குன்னா படைத்த ஒருத்தன் இருப்பான். அது யாருன்னு நான் வந்து நீ இவன் தான் இருக்கார், சிவபெருமான் தான், முருகன் தான், பிள்ளையார் தான், எனக்கு ஐயனார் தான். அவங்கவுங்க கோணத்தில் நம்ம இயற்கையை பஞ்சபூதங்கள் கும்பிட்றோம். எவ்வளோ அழகாக 5 தெய்வங்களை கும்பிட்றோம். பஞ்சபூதம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களை எவ்வளோ அழகாக கும்பிட்றோம். உதாரணமாக நான் வந்து உங்கள்கிட்ட செல்ஃபோனில் சார்ஜ் இருக்கா? இப்போ எவ்வளோ இருக்கும்? ஒரு 50 60 70 இருக்குமா?
இருக்கும்.
உதாரணமாக 100 இருந்துச்சு. இப்போ செல்லு சார்ஜ் போடுவீங்களா போட மாட்டீங்களா?
ம். போட மாட்டோம்.
சரி, ஒரு 20 15 வந்துட்டு இப்போ செல்லு சார்ஜ் போடுவீங்களா?
கண்டிப்பா போட்டு தான் ஆகணும். ஒரு 40 வந்துட்டாவே தேட ஆரம்பிச்சிடும்.
வயது 40 இல்லை 30 வந்துட்டு 20 வந்துட்டுனா தேட ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமா.
10 15 வந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுவீங்க. 5 வந்துட்டுனா சார்ஜை போட்டே ஆகணுங்கிற மாதிரி இது வாழ்க்கைங்கிறது.
கண்டிப்பா போடுவோம். ம்.
சார்ஜ் 100 இருக்கும்போது நமக்கு சார்ஜரை தேடாது.
ம்.
இந்த சார்ஜர் தான் நமக்கு படைக்கப்பட்ட கடவுள். நீ என்றைக்கா இருந்தாலும் நம்ம சுற்றி சுற்றி அங்கே தான் போகணும். நான் கடவுள்னு சொல்கிறேன். அவங்கவுங்க வார்த்தைகளுக்கு எப்படியோ நம்ம தெய்வம்னு சொல்கிறது கிரகங்கள் நம்மளுக்கு நேரம் சரியில்லாத போது சாமி கும்பிடுவாங்க. நேரம் சரியாக இருக்கும்போது சாமி கும்பிட மாட்டாங்க. சார்ஜ் இருக்கும்போது சார்ஜ் போட மாட்டோம். சார்ஜ் இல்லாத போது நம்ம என்ன பண்ணுவோம்?